இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாம் தமிழர் ஆட்சி, அண்ணன் சீமான் அதிரடி ஆரம்பம். நடைபெற்று முடிந்த இந்திய மக்களவைத் தேர்தலில் எட்டு தசம் இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக கிடைத்த அங்கீகாரத்தை ஊக்கமாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாநிலத்தின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என நாம் தமிழர் கட்சி முதன்மை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உறுதிபட தெரிவித்துள்ளார். இது நாம் தமிழர் கட்சியின் மிக பெரும் சாதனையாகும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்ற இலட்சிய பயணத்தில் நாம் தமிழர் கட்சியின் மிக பெரும் சாதனையாக முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. திராவிட தேசிய கட்சிகளுடன் எக்காலத்திலும் கூட்டணி கிடையாது என்ற நிலையான கொள்கையுடன் அரசியல் பயணத்தை தொடர்ந்து வரும் நாம் தமிழர் கட்சி நடப்பு மக்களவைத் தேர்தலிலும் தனித்து களமிறங்கியதுடன் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தி போட்டியிட்டது. மருத்துவர்கள், பொறியியலாளர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், சமூக போராளிகள் என சமூகத்தின் நன்மதிப்புடனும் கல்வி பின்புலத்துடனும் உள்ளவர்களை வேட்பாளர்களாக்கி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியிருந்தார் சீமான். வாரிசு அரசியலின் ஆதிக்கம் ஏனைய கட்சிகளில் வேரூன்றி காணப்படும் நிலையில் மக்கள் சேவைக்கு தகுதியானவர்களை தேடி தேடி கண்டுபிடித்து வேட்பாளர்களை களமிறக்கியிருந்தமை பலராலும் பாராட்டப்பட்ட விடயமாகும். நாம் தமிழர் கட்சியின் சின்னமாக வலுவாக மக்கள் மத்தியில் நிலை பெற்றிருந்த கரும்பு விவசாயி சின்னத்தை தேர்தலுக்கு மிக கிட்டியதாக பறிக்கப்பட்டிருந்தமை பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்தது. இருப்பினும் தளர்ந்து விடாத நாம் தமிழர் கட்சியினர் சின்னமே இன்றி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய நிலையில் மிக குறுகிய நாட்களில் ஒளிவாங்கி சின்னத்தை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தியது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள், அரசியல் ஆய்வாளர்களது கணிப்புகள் நாம் தமிழர் கட்சி பத்து சதவீத வாக்குகளுக்கு அதிகமான வாக்குகளை பெறும் என ஆணித்தரமாக தெரிவித்திருந்தனர். சின்னம் பறிப்பு உள்ளிட்ட காரணங்களினால் சிறு பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் திராவிட தேசிய கட்சி கூட்டணிகளுக்கு சவால் அளிக்கும் வகையில் தனித்து நின்று எட்டு தசம் ஒன்று ஒன்பது சதவிகித வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுள்ளமை சாதாரண விடயமாக கடந்து சென்று விட முடியாது என்பதை அரசியல் அவதானிகள் எடுத்து எம்பி வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி மொத்தம் எட்டு தசம் ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெற எட்டு சதவீத வாக்குகள் தேவை என்ற நிலையில் எட்டு தசம் ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று அங்கீகாரம் பெற்றுள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெறும் ஆறு தசம் ஐந்து எட்டு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்ற நிலையில் இந்த முறை எட்டு சதவீதத்திற்கும் மேல் வாக்குகளை பெற்றுள்ளது. அது மட்டுமன்றி கன்னியாகுமரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், திருச்சி மற்றும் புதுவை உள்ளிட்ட ஆறு தொகுதிகளில் மூன்றாவது இடத்தை பெற்று அதிமுக பாஜக கூட்டணியை பின்தள்ளி ஆச்சரியமளித்திருந்தது. அத்துடன் சிவகங்கை, ஸ்ரீபெரும்புத்தூர், நாகப்பட்டினம், தென்காசி, மயிலாடுதுறை, திருவள்ளூர், தூத்துக்குடி, தஞ்சாவூர், பெரம்பலூர், காஞ்சிபுரம், திருச்சி, கிருஷ்ணகிரி ஆகிய பனிரண்டு மக்களவை தொகுதிகளில் ஒரு லட்சத்திற்கு அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளதன் மூலம் மக்கள் செல்வாக்கை நாம் தமிழர் கட்சி நிலைநிறுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அதிகபட்சமாக சிவகங்கை தொகுதியில் போட்டியிட்ட எழிலரசி ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி நானூற்றி பன்னிரண்டு வாக்குகளை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீண்ட காலமாக அரசியல் களத்தில் உள்ள மதிமுக, பாமக, விசிக, இடதுசாரி கட்சிகள் போன்ற கட்சிகள் திராவிட தேசிய கட்சிகளுடன் கூட்டணி வைத்து களம் கண்டு வருகின்ற நிலையில் அவை பெறாத வாக்கு சதவிகிதத்தை தனித்து நின்று நாம் தமிழர் கட்சி பெற்றுள்ளமை பெரும் அரசியல் வளர்ச்சியாகவே பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு ஆட்சி அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சி கைப்பற்றும் என தேர்தல் முடிவுக்கு பின்னர் அக்கட்சியின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விடுத்துள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டு தசம் இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இத்தேர்தலில் வெற்றி எனும் இலக்கை அடையாவிட்டாலும் கணிசமான வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது பெரும் மகிழ்ச்சி தருகின்றது. தமிழ் தேசியம் எனும் உயரிய தத்துவ முழக்கத்தை எம் முன்னோர்களும் மூத்தோர்களும் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே தூக்கிச் சுமந்த போதும் அக்கருத்தியல் முழக்கம் வெகு மக்கள் வடிவம் பெறாமலேயே இருந்தது. அந்த போதாமையையும் குறைபாட்டையும் முற்றிலும் போக்கி தமிழ் தேசியத்தை வெகு மக்கள் அரசியலாக்கி தேர்தலில் களம் கண்டது நாம் தமிழர் கட்சி. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதன் முதலில் தேர்தலில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டே ஆண்டுகளில் மாநில கட்சியாக பரிணமித்திருப்பது தமிழின அரசியல் வரலாற்றில் ஒரு புத்தெழுச்சி பாய்ச்சல். சின்னம் பறிப்பு, அதிகார முறைகேடு, அரசியல் நெருக்கடி என பல அடக்குமுறைகளை தாண்டியும் ஜாதி, மதம், மது, பணம் என புரையோடி போன சமூக தீங்குகளை கடந்தும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கும் வாக்குகள் என்பது பெரும் ஜனநாயக மறுமலர்ச்சியாகும். இத்தேர்தலில் பெற்ற மாநில கட்சி அங்கீகாரத்தை ஊக்கமாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாநிலத்தின் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க உறுதியேற்கின்றோம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் முப்பத்தஞ்சு லட்சத்து அறுபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து மதிப்புமிக்க வாக்குகளை தந்து நாம் தமிழர் கட்சியை பெரும் அரசியல் ஆற்றலாக உருவெடுக்கச் செய்த தாய் தமிழ் சொந்தங்கள், போற்றுதற்குரிய பெருமக்கள், வேட்பாளர்களாக களத்தில் நின்ற எம்முடன் பிறந்தார்கள் எல்லாவுமாக துணை நின்ற அன்பிற்கினிய உறவுகள், உயிரை கொடுத்து உழைத்த உயிருக்கினிய தம்பி தங்கைகள் என அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் உளப்பூர்வமான அன்பினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.